Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூன் 11 and 12க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல வாய்மை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதென்றும் தீமை இல்லாத சொல்லல். இதனுடைய விளக்கம், வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவருக்கு ஒரு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களை சொல்லுதல் ஆகும். வாய்மை அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா, மத்தவங்களுக்கு நம்ம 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 பேசுற சொற்கள் எந்த சொற்கள் சின்ன அளவு கூட தீங்கு தரலையோ அதுக்கு பெயர் தான் வந்து வாய்மை அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து இந்த குறளுடைய விளக்கமாகவும் இருக்குது. நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரீகால் பார்த்திடலாம். ஃபர்டிலிட்டி சென்டர், அதாவது நம்ம நாட்டிலேயே வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஃபர்டிலிட்டி சென்டர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்த மாதிரி ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல மற்ற ஸ்டேட்ஸ்ல எல்லாமே இருக்கு. பட் then Chennai எக்மோர்ல வந்து இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இந்த ஃபர்டிலிட்டி சென்டர் அப்படிங்கறத அமைச்சிருக்காங்க. ஸோ இதான் நாட்டிலேயே ஃபர்ஸ்ட்னு சொல்றாங்க. எதனால அப்படின்னா இதுக்கு முன்னாடி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ்ல இந்த மாதிரி அமைச்சும் இதான் நாட்டுல ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. எங்க அமைச்சது? சென்னை எக்மோர்ல அமைச்சதா சொல்லியிருப்பாங்க. எதனால அப்படின்னா இதுதான் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஃப்ரீ காஸ்ட்டுக்கு வந்து பீப்புளுக்கு இந்த ஃபர்டிலிட்டி சென்டர் வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி செகண்ட் எங்க ஓபன் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா மதுரை ராஜாஜி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து ஓபன் பண்ணிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் நடந்தாய் வாழி காவிரி திட்டம். இந்த நடந்தாய் வாழி காவிரி திட்டம் அப்படிங்கிறது ஒண்ணும் கிடையாது. என்ன அப்படின்னா காவிரியை வந்து புனரமைக்கும் திட்டம். அதாவது அதுல இந்த காவிரி ஆறு போற வழியில எல்லாம் ஏதாவது டேமேஜ் இருக்கா, காவிரியில ஏதாவது சாயப்பட்டிருக்க கழிவுகள்லாம் கலக்குதா, ஃபேக்டரியோட வேஸ்ட் எல்லாம் வந்து கலக்குதா, இது எல்லாத்தையுமே வந்து அந்த கரையை உயர்த்துறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அதை சரி பண்றது தான் அந்த புனரமைக்கிற திட்டம் தான் வந்து நடந்தாய் வழி காவிரி திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் அனாமிகா ராஜீவ். அனாமிகா ராஜீவ் அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நேவியோடைய ஃபர்ஸ்ட் உமன் சாப்பர் பைலட்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஹெலிகாப்டர் ஓட்டக்கூடியவங்க. சோ நேவிலேயே ஃபர்ஸ்ட் உமன் சாப்பர் பைலட் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா அனாமிகா ராஜீவ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next William Anders. William Anders வந்து இப்ப ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து ஒரு ஃபேமஸ் ஆஸ்ட்ரோனட். இவங்க ஏன் இப்ப நியூஸ்ல இருக்காங்கன்னா இவங்க வந்து ரீசெண்டா இறந்திருப்பாங்க. ஸோ இவங்க என்ன ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க அப்படின்னா 1968ல ஒரு பிக்சர் வந்து போட்டோ எடுத்திருக்காங்க. அது என்ன பிக்சர் அப்படின்னா எர்த் ரைஸ். எர்த் வந்து ரைஸ் ஆகுற மாதிரி, இப்ப நம்ம எப்படி சன்ரைஸ் எடுக்கிறோமோ அந்த மாதிரி எர்த் வந்து ரைஸ் ஆகுற மாதிரி ஒரு பிக்சர் வந்து எடுத்திருப்பாங்க 1968ல. அது யாருன்னு பார்த்தோம்னா வில்லியம் ஆண்டர்ஸ். இவர் வந்து ஒரு ஃபேமஸ் ஆஸ்ட்ரானட். இவர் வந்து இப்ப ரீசெண்டா இறந்திருப்பாரு, அதனால இவர் நியூஸ்ல இருக்காருன்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் சோஃபியா ஃபிர்டஸ். சோஃபியா ஃபிர்டஸ் அப்படின்றவங்க யாரு அப்படின்னா ஒடிஷால ஃபர்ஸ்ட் முஸ்லிம் உமன் எம்எல்ஏ. ஒடிஷால ஃபர்ஸ்ட் டைம் முஸ்லீம்ல இருந்து ஒரு உமன் எம்எல்ஏ ஆகுறாங்கன்னா அது வந்து சோஃபியா ஃபிர்டஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம்.
நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். RAMSAR SITES IN INDIA, இந்தியாவில் ராம்சார் தலங்கள். இப்ப ஏன் அது நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரீசெண்டா ரெண்டு ராம்சார் சைட்ஸ் வந்து ஆட் பண்ணிருப்பாங்க. சோ அந்த ரெண்டு ராம்சார் சைட்ஸ் என்ன அப்படின்னா நாகி அண்ட் நக்டி. நாகி அண்ட் நக்டி இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா இது ரெண்டுமே வந்து எங்க இருக்கு அப்படின்னா பீகார்ல தான் வந்து இருக்குது இந்த ரெண்டு ராம்சார் சைட்ஸுமே. இதை சேர்த்தணும் அப்படின்னா டோட்டலா நம்ம இந்தியால எத்தனை ராம்சார் சைட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 82 ராம்சார் சைட்ஸ் இருக்கு. இந்த ராம்சார் சைட்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வெட்லேண்ட்ஸை வந்து கன்சர்வ் பண்றது, அந்த ஈர நிலங்கள் எல்லாத்தையுமே பாதுகாக்கக்கூடிய இடத்த பாதுகாக்கக்கூடிய ஒரு இனிஷியேட்டிவ் தான் எடுத்திருப்பாங்க. சோ அதன்படி அந்த சைட்ஸுக்கெல்லாம் ராம்சார் சைட்ஸ் அப்படிங்கிற ஒரு டேக் கொடுத்திருப்பாங்க. ஸோ டோட்டலா இந்தியா எத்தனை இருக்கு அப்படின்னா 82 ராம்சார் சைட்ஸ் இருக்குது. இந்த ராம்சார் கன்வென்ஷன், இந்த ராம்சார் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். இந்த பிளேஸ்ல தான் இந்த ராம்சார் கன்வென்ஷன் அப்படிங்கிறது கையெழுத்திடப்பட்டிருக்கும். எப்ப கையெழுத்திடப்பட்டிருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் February 2, 1971ல வந்து இதை கையெழுத்திடப்பட்டிருக்கும். ஸோ அதனாலதான் நம்ம February 2 என்னன்னு செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னா ஈரநில நாள், வெட்லாண்ட்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். இந்தியா வந்து இந்த கன்வென்ஷன்ல எப்ப இணைஞ்சிருப்பாங்க அப்படின்னா February 1, 1982ல வந்து இந்தியா வந்து இந்த கன்வென்ஷன்ல இணைஞ்சிருப்பாங்க. சோ டோட்டலா இந்தியால எத்தனை இருக்கு அப்படின்னா 82 இருக்குது. இப்ப ரீசெண்டா ஆட் பண்ணது என்ன அப்படின்னா நாகி அண்ட் நக்டி, இது ரெண்டுமே எங்க இருக்கு அப்படின்னா பீகார்ல இருக்குது. இப்ப நம்ம தமிழ்நாடு ரிலேட்டடா பாக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டுல மொத்தம் 16 ராம்சார் சைட்ஸ் இருக்குது. சோ நம்ம இந்தியாலயே அதிகமா ராம்சார் சைட்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டேட் என்ன அப்படின்னு கேட்டாங்கனாலும் அது தமிழ்நாடு தான். டோட்டலா எத்தனை இருக்குது அப்படின்னு நம்பர்ல கேட்டாலும் அது 16 அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Next Philemon Yang. Philemon Yang அப்படின்றவங்க ஏன் இப்ப நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 79th UN general அசம்பிளியோட பிரசிடென்டா யாரு வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னா Philemon Yang வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து டைரக்ட் ஒன் லைனர்லேயே கேட்கலாம். 79th UN general அசம்பிளியோட பிரசிடென்டா யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா Philemon Yang வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Bill Gates. Bill Gates அவர்கள் வந்து ஒரு புக் எழுதியிருக்காங்க. Which is அந்த புக்கோட பெயர் என்ன அப்படின்னா சோர்ஸ் கோட் my beginnings அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன அப்படின்னா ஒரு மெமோயரா வந்து நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லி, இது வந்து ஒரு மெமோயர். மெமோயர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஹிஸ்டாரிக்கல் அக்கௌண்ட்டையோ ஆர் நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய சில சில ஈவெண்ட்ஸை வந்து நம்ம பர்சனல் நாலேஜோட எழுதக்கூடியதான் வந்து மெமோயர் அப்படின்னு சொல்றாங்க. So source code my beginnings அப்படின்ற இந்த மெமோயர், அதாவது இந்த புத்தகத்தை வந்து எழுதுனது யார் அப்படின்னா பில் கேட்ஸ். நம்ம ரீசெண்டா 2024 குரூப் 4 எக்ஸாம்ல பார்த்திருப்போம். புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸை பத்தி எல்லாம் கொஸ்டின்ஸ் வந்திருக்கும். So source code my beginnings அப்படின்ற புக் வந்து ஒரு மெமோயர். இது யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா பில் கேட்ஸ் வந்து எழுதியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் BRICS. பிரிக்ஸோடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸ் மீட்டிங் வந்து எங்க நடந்திருக்கும் அப்படின்னா ரஷ்யால வந்து நடந்திருக்கும். ஸோ பிரிக்ஸோட ஃபாரின் மினிஸ்டர்ஸ் மீட்டிங் அப்படிங்கறது ரஷ்யால நடந்திருக்கும். இந்த BRICS அப்படிங்கிறது B stands for Brazil, Russia, India, China and then South Africa. So இந்த BRICS அப்படிங்கிறது இந்த BRICS 2024ல இந்த BRICS மீட்டிங்கை வந்து யார் ஹோஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அதுவும் ரஷ்யா தான். ஸோ அதனால BRICS ஃபாரின் மினிஸ்டர்ஸ் மீட்டிங்கும் எங்க நடக்குது அப்படின்னா ரஷ்யால தான் நடக்குது. ஸோ இந்த BRICS உடைய ஹெட் குவார்டர்ஸ் வந்து எங்க இருக்குது அப்படின்னா ஷாங்காயில வந்து இருக்குது. இந்த பிரிக்ஸோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா ஷாங்காயில வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் VELLAYYAN SUBBAIAH. VELLAYYAN SUBBAIAH அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா world entrepreneur of the year 2024 2024ல world entrepreneur of the year அப்படின்ற அவார்டை வாங்கினது யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா VELLAYYAN SUBBAIAH அவர்கள் தான் வந்து இந்த அவார்டை வாங்கியிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். RAMSAR SITES in India. இப்போ ரீசெண்டா இந்தியால வந்து 2 ராம்சார் சைட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனுடைய பெயர் வந்து பார்த்திருப்போம், நாகி அண்ட் நக்டி அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டு பீகார்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். டோட்டலா இந்தியால எத்தனை ராம்சார் சைட்ஸ் இருக்கு அப்படின்னா 82. இதே தமிழ்நாட்டுல எத்தனை இருக்கு அப்படின்னா 16 ராம்சார் சைட்ஸ் இருக்குது. இந்தியால இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ்ல எந்த ஸ்டேட்ல அதிகமான ராம்சார் சைட்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுவும் தமிழ்நாடு தான். டோட்டலா எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா 16 அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். Next Philemon Yang. Philemon Yang வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 79th UN general அசம்பிளியோட பிரசிடென்டா யார் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னா PHILEMON YANG அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அடுத்து BILL GATES. BILL GATES வந்து ஒரு புக் எழுதியிருப்பாங்க, சோர்ஸ் கோட் my beginnings அப்படின்ற ஒரு புக். இது வந்து ஒரு மெமோயர் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் BRICS. BRICS உடைய ஃபாரின் மினிஸ்டர்ஸ் மீட்டிங் வந்து எங்க நடந்திருக்கும் அப்படின்னா ரஷ்யால வந்து நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்த 2024ல இந்த BRICS மீட்டிங்கை ஹோஸ்ட் பண்ணக்கூடியது யாரு அப்படின்னா அந்த கண்ட்ரியும் ரஷ்யா தான். ஸோ இப்போ அந்த ஃபாரின் மினிஸ்டர்ஸ் மீட்டிங்கும் எங்க நடக்குது அப்படின்னா ரஷ்யால தான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓவராலா BRICS பத்தி தெரிஞ்சுக்கணும். பிரிக்ஸோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா ஷாங்காயில இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் VELLAYYAN SUBBAIAH. VELLAYYAN SUBBAIAH அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 2024க்கான world entrepreneur of the year award யார் வாங்கியிருப்பாங்க அப்படின்னா VELLAYYAN SUBBAIAH அவர்கள் வந்து வாங்கியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி PDF ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.